ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் அப்படிங்கிறது மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல உள்ள ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் பார்த்துருப்பீங்க. அதோட இதுல உள்ள ஒரு 4 ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் பார்ப்போம். ஸ்ட்ரென்த்னா அப்படின்னா ஒரு பொருள் மேல நம்ம ஒரு ஃபோர்ஸோ ஒரு லோட் கொடுக்குறோம். கொடுக்கும்போது அந்த பொருள் வந்து உடையாம எவ்வளவு தூரம் தாங்குது அப்படிங்கிறதான் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறாங்க. அந்த பொருள் உடையாது, ஆனா அது எவ்வளவு தூரம் தாங்குது, ஓகேவா? அந்த லோட் இல்லைன்னா அந்த ஃபோர்ஸை எவ்வளவு தூரம் தாங்குது அப்படிங்கிறதான் ஸ்ட்ரென்த். ஓகேவா? அதே இது கம்ப்ரசிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு அதே தான் ஒரு பொருளின் மீது என்ன பண்றோம் அப்படின்னா என்ன விசை அப்ளை பண்றோம். கம்ப்ரசிவ் அப்படின்னா அழுத்த விசை கொடுக்கும் போது அதே மாதிரிதான் ஃபெயிலியர் ஆகாம நம்மளுக்கு லோடை எவ்வளவு தூரம் தாங்குது அப்படிங்கிறத சொல்றதுதான் கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ். அதே இது டென்சைல் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இங்க அழுத்த விசைன்னு அப்ளை பண்ணீங்க, இங்க என்ன பண்ணணும் நம்ம டென்சைல் இழு விசை. கம்ப்ரசிவ்னா என்ன பண்றோம், அழுத்த விசை. ஸோ டென்சைல் அப்படின்னா என்ன அப்படின்னா இழு விசை நம்ம என்ன பண்றோம், அப்ளை பண்றோம். அப்ளை பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகாம எவ்வளவு தூரம் லோடை தாங்கக்கூடியது அப்படிங்கிறதான் டென்சைல் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, எலாஸ்டிசிட்டி அப்படின்னா என்னன்னா ஒரு பொருள் மீது லோடை கொடுத்துட்டோம், அந்த பொருளை லோடை கொடுத்துட்டு மறுபடியும் எடுக்கிறோம். எடுக்கும் போது பழைய நிலைமைக்கு திரும்பி வருது. ஓகேவா? அதாவது உருமாற்றம் அடைஞ்சிட்டு மறுபடி இது பழைய நிலைமைக்கு திரும்பி வருது. ஒன்றும் இல்லை, ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்ட்ல ஒரு லோடு பிடிச்சி இழுக்கிங்க, அது என்னாவது கொஞ்சம் விரிவடையுது. அந்த லோடை விடுறீங்க, பழைய நிலைக்கு திரும்பி வருது. இதுதான் எலாஸ்டிசிட்டி. ஓகேவா? அடுத்து பிளாஸ்டிசிட்டினா என்ன? பிளாஸ்டிசிட்டினா ஒரு பொருள் மீது அதே மாதிரி லோடு கொடுக்குறீங்க, அந்த பொருள் மீது லோடு கொடுத்த பிறகு நிரந்தரமா என்ன பண்ணுது, உருமாற்றம் அடைகிறது. அதான் பிளாஸ்டிசிட்டி. ஒரு பிளாஸ்டிக் எடுத்து உடைச்சோம் அப்படின்னா என்ன ஆயிரும், உடஞ்சு போயிரும். ஓகேவா? அடுத்து டக்டிலிட்டி. ஓகேவா? டக்டிலிட்டினா என்னன்னா அதே மாதிரிதான் ஒரு பொருள் மேல என்ன பண்றீங்க, லோடு கிடைக்கிறீங்க, அது என்ன ஆகும்னா கம்பியாக நீளும் தன்மை அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒயர் மாதிரி உங்களுக்கு என்ன ஆகும், ஃபார்ம் ஆகும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது நம்ம கோல்டு அப்படிங்கிறத சொல்லலாம், தங்கம். ஓகேவா? தங்கத்தை நம்ம உருக்கி இது பண்ணும்போது ஒரு ஒயர் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அடுத்து பிரிட்டில்னஸ் அப்படிங்கிறது. பிரிட்டில்னஸ்னா என்ன அப்படின்னா அதே மாதிரிதான் ஒரு பொருள் மீது லோடு கொடுக்குறீங்க, கொடுக்கும் போது அதாவது நிரந்தரம் உருமாற்றம் அடையாததுக்கு முன்னாடியே என்ன பண்ணுது, உடஞ்சிருது. அதான் பிரிட்டில்னஸ் சொல்றாங்க. பிரிட்டில்னஸ்னா ஒண்ணும் இல்லை, எக்ஸாம்பிள் கிளாஸ். ஓகேவா? இதுதான் பிரிட்டில்னஸ்க்கு எக்ஸாம்பிள். நிரந்தரம் உருமாற்றம் அடையாமலே என்ன ஆகுது, உடஞ்சு போயிருது. ஸோ இதுதான் மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். இன்னும் நிறைய மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ TNKVF online எஜுகேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுக்கு ஆதரவு தாங்க. Thank you.